வைகல் பூங்கழிவாய் வந்து மேயும் குருகினங்காள் செய்கொள் சென்னலுயர் திருவண்வண்டூருறையும்.
கைகொள் சக்கரத்து என் கனிவாய்ப் பெருமானைக் கண்டு கைகள் கூப்பிச் சொல்லீர் வினையாட்டியேன் காதன்மையே.
வைகல் பூங்கழிவாய் வந்து மேயுங் குருகினங்காள் செய்கொள் சென்னலுயர் திருவண்வண்டூருறையும்.
கைகொள் சக்கரத்து என் கனிவாய்ப் பெருமானைக் கண்டு கைகள் கூப்பிச் சொல்லீர் வினையாட்டியேன் காதன்மையே.
காதல் மென்பெடையோடு உடன்மேயும் கருநாராய் வேத வேள்வி ஒலி முழங்கும் தன் திருவண்வண்டூர்.
நாதன் ஞாலமெல்லாம் உண்ட நம்பெருமானைக் கண்டு பாதம் கைதொழுது பணியீர் அழியேன் திறமே.
இரங்களாகி எங்கும் செய்களோடுழல் புள்ளினங்காள் சிறந்த செல்வம் மல்கு திருவண்வண்டூருறையும்.
கரங்கு சக்கரக்கை கனிவாய்ப் பெருமானைக் கண்டு இறங்கி நீர் தொழுது பணியீர் அடியேனிடரே.
இடரில் போகம் மூழ்கி இணைந்தாடும் மடவண்ணங்காள் விடலில் வேத ஒலி முழங்கும் தன் திருவண்வண்டூர்.
கடலின் மேலிப்பிரான் கண்ணனை நெடுமாலைக் கண்டு உடலம் ஐந்துருத்தி உருகுமென்னுணர்த்துமினே.
உணர்த்தலோடுணர்ந்து உடன்மேயும் மடவண்ணங்காள் திணர்த்த வண்டல்கள் மேல் சங்கு சேரும் திருவண்வண்டூர்.
உணர்த்த போந்தந்துழாய் முடி நம்பெருமானைக் கண்டு புணர்த்த கையினராய் அடியேனுக்கும் போத்துமினே.
போத்தியானிறந்தேன் புன்னை மேலுரை பூங்குயில்காள் சேத்தில் வாழையுள்ளும் திருவண்வண்டூருறையும்.
ஆத்தலாழியங்கை அமரர் பெருமானைக் கண்டு மாத்தம் கொண்டருளீர் மையல் தீர்வதொரு வண்ணமே.
ஒரு வண்ணம் சென்னு புக்கு எனக்கொன்னுற ஒன்கிளியே சிறுவன் பூம்பொழில் சோழ் செக்கர் வேலை திருவண்வண்டூர்.
கருவண்ணம் செய்யவாய் செய்யகன் செய்ய கை செய்ய கால் செருவொன் சக்கரம் சங்கு அடையாளம் திருந்தக் கண்டே.
திருந்த கண்டனக் கொன்னுரையாய் உன் சிறு பூவாய் செருந்தி ஞாழல் மகள் புன்னை சோழ்கண் திருவண்வண்டூர்.
செந்தந்தாமரைக்கண் பெருநீள் முடிநாள் தடந்தோள் கருந்தின் மாமுகில் போல் திருமேனி அடிகளையே.
அடிகள் கைதொழுது அலர்மேலசையுமன்னங்காள் விடிவை சங்கொலிக்கும் திருவண்வண்டூருரையும்.
கடியமாயன் தன்னை கண்ணனை நெடுமாலைக் கண்டு கொடிய வல்வினையேன் திறம் கூறுமின் வேறு கொண்டே.
வேறு கொண்டு உமையானிறந்தேன் வெறிவண்டினங்காள் தேரு நீர் பம்பை வடபாலைத் திருவண்வண்டூர்.
மாறில் போரரக்கன் மதில் நீரழச் செத்துகந்த ஏறு சேவகனார்க்கு என்னையும் உடனென் மின்களே.
மின்கொள் சேர் புரிநூல் குரலாய் அகல் ஞாலங்கொண்ட வன்கள்வனடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொன்ன.
பண்கொளாயிரத்துளிவை பத்தும் திருவன்வண்டூர்க்கு இன்கொள் பாடல் வல்லார் மதனர் மின்னிடையவர்க்கே.
மின்கொள் சேர் புரிநூல் குரலாய் அகல் ஞாலம் கொண்ட வன்கள்வனடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொன்ன.
பண்கொளாயிரத்துளிவை பத்தும் திருவன்வண்டூர்க்கு இன்கொள் பாடல் வல்லார் மதனர் மின்னிடையவர்க்கே.